ஓம் சக்தி. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சரி, அது உன் நல்லதுக்காகத்தான் இருக்கும். ஆனால் நீ என்ன நினைக்கிறாய்? தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் எனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது, இது எல்லாம் எனக்கு தேவையா அம்மா என்று கேட்கிறாய். அம்மா, நான் சந்தோஷமாக இல்லை என்றாலும் பரவாயில்லை, என்னை சுற்றி உள்ளவர்கள் நான் உயிராக நேசிக்கும் மகிழ்ச்சியாக இருந்தால் போதும். அவர்களின் சந்தோஷத்திற்காக நான் கஷ்டப்பட்டாலும் அதை பற்றி நான் எந்த ஒரு கவலையும் படமாட்டேன். எதற்காக எனக்கு மட்டும் இப்படி நடந்து கொண்டிருக்கின்றது என்று கேட்கிறாய். தங்கமே, மகிழ்ச்சி என்பது உன்னிடம் இருந்தால் மட்டும்தான் அதை பிறருக்கு நீ கொடுக்க முடியும். உன்னிடம் இல்லாத ஒன்று நீ உயிருக்கு உயிராக நேசிக்கும் உறவாக இருந்தாலும் கொடுக்க முடியுமா என்ன? சற்று யோசித்துப்பார். உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதற்கு சில காரணங்கள் இருக்கத்தான் செய்யும். அது நல்லதாக இல்லை என்று நீயே முடிவு செய்து விடுகிறாய். கிடையாது தங்கமே, எது நடந்தாலும் அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அது கஷ்டமாக இருக்கலாம், அது கஷ்டமே என்று நீ நினைக்கலாம். ஆனால் அந்த கஷ்டத்திலும் உனக்கு ஒரு பாடம் கிடைக்கும். அந்த பாடத்தில் அடுத்தடுத்து உனக்கு என்ன நடந்தாலும் அதை எப்படி சமாளிக்க வேண்டும் என்ற திறமை உனக்கு கிடைக்கும். அதற்காகத்தான் சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அது தவறானது என்று நீயாக முடிவெடுக்காதே. அது சரியானதுதான். சரியானதாக இருக்க போய்தான் உனக்கு அது நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் பல்வேறு போராட்டங்களும் பல்வேறு கவலைகளும் உனக்கு இருக்கலாம். போராட்டங்களை தாண்டி நீ வெற்றி பெற்றால் மட்டும்தான் அடுத்தடுத்து வரும் அத்தனை சம்பவங்களையும் உன்னால் சரியாக செய்ய முடியும். புரிந்து கொள். மகிழ்ச்சியை முதலில் உன்னிடம் வைத்துக்கொள். அப்பொழுதுதான் நீ உயிராக நேசிக்கும் உறவை மகிழ்ச்சியாக உன்னால் வைத்துக் கொள்ள முடியும். என் தங்கமே.